பாருங்க அங்கே சிம்பாவை காலையில் என்ன தூங்கி எழுந்திரிச்சா அவர் பசிக்கு அங்கே ரியான் கத்துறாரு, இவர் காலையில் எழுந்திரிச்சு வந்து இவர் கத்துறாரு. காலைல எழுந்திரிச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் கவனிச்சாதான் எங்களை வேலை செய்யவே விடுவாங்க. என்னடா உங்கள் பிரச்சனைலாம்? ஆ ஒன்றும் பசிக்குதா காலைல எழுந்திரிச்சு வந்து உடனே? இரு இரு பால் தான், அப்புறம் தான் உனக்கு சாப்பாடு. இப்போ பால் ஊற்றுறோம், குடிச்சிட்டு பேசாமல் போய் படுத்துவோம் பெட்டில். காலையில் ஆறு, இப்போ தான் ஆறரை மணி ஆகுது. எந்திரிச்சு வந்தோடனே வாக்கிங் கூட்டி போயிட்டு வந்து அந்த இடம்லாம் டெட்டால் ஊற்றி கழுவி விட்டு உடனே சாப்பாடு வச்சிடணும். இவருக்கு உடனே சாப்பாடு வைக்கணும். தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே இவர் உள்ளே கத்துறாரு, அவர் வெளியே கத்துறாரு. என்னடா சவுண்டு? சாப்பாடு கிடையாது போனுங்க, அப்புறம் தான் வைப்பேன். இன்னும் காலைல ஆறு மணிக்கே சாப்பாடு. ஆ வேலை செய்ய விட்றீங்களா ரெண்டு பேரும்? காலையில் எந்திரிச்சு உங்களை பார்த்துட்டு அக்கா உங்கள் ஸ்கூலுக்கு போகிறது இல்லையா அண்ணாக்கா? நல்லா கேட்பார் பேசுனா. அது நல்லா கேளு, காதை ஆட்டி ஆட்டி. ஆ என்ன சொல்கிற அப்பத்தா? தலையை ஆட்டி ஆட்டி கேட்டுட்டு இருக்க.
இந்த சேனல் பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்.